பவத்பக்தஜனார்த்திகந்துஃபிதృத்வமன்யேஷு விசாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீநృసింహం சரணம் பிரபத்யே. சர்வோபி யம் சமாஸ்ரித்ய சகலம் பத்ரமஸ்னுதே ஸ்ரீயா ச பத்ரயா துஷ்டவாயஸ்தம் பத்ரம் நமாம்யகம். தட்சிணாயனம் உத்தராயணம்னு சூரியனுடைய கதியை கொண்டு கால நிர்ணயம் பண்ணுறோம். கால நிர்ணயம் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் சூரியனுடைய கதி முக்கியம். சூரியனுடைய கதின்னா சூரியனுடைய போகிறது வருது, அதனுடைய முக்கியம் அதுக்கு. அதில் தட்சிணாயனம்னு சொன்னால் சூரியனானவன் அதாவது தெற்கு பக்கத்தில் கிழக்கிருந்து தென் கிழக்கில் சஞ்சாரம் பண்ணுவன். உத்தராயணம்னு சொன்னால் வட வடமேற்கில் சஞ்சாரம் பண்ணுவன். அது அதனால தான் தட்சிணாயனம் உத்தராயணம்னு வேறு. உத்தராயணத்தில் வரும்போது தான் விசேஷமான காரியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தை மாதம் ஆரம்பித்து ஆனி மாதம் பர்யந்தமே வசந்த ருத்துன்னு ஒரு பேரை சொல்கிறான். வசந்த ருத்துங்கிறது சித்திரை வைகாசிக்குன்னு மட்டும் இல்லை, இதுக்கும் பேருன்னு சொல்கிறா. அந்த மாதிரியில் அது மகர சங்கிரமணம். மகர சங்கிரமணம்னு சொன்னால் மகர ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறான் அப்படின்னு. மகர ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிற போது அப்போ தான் தேவதைகளுடைய பகலானது ஆரம்பமாகுது. நம்மளுடைய ஒரு வருஷமானது அவளுக்கு ஒரு பகல் ராத்திரி ஒரு நாள் அப்படிங்கிறதாக இருக்குது. இந்த சங்கிரமணத்தில் என்ன பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப விசேஷமாக இந்த உத்தராயண புண்ணிய காலத்துக்கு, அதாவது தை மாதம் சங்கராந்தின்னு சொல்கிற போது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கிற போது சங்கிரமணம்னு பேர். ஒவ்வொரு ராசிக்கும் பிரவேசிக்கும் போது சங்கிரமணம்னு சொல்கிறோம். அதில் இது விசேஷம். இதில் என்னன்னு கேட்டால் ஒரு ஸ்நானம் தானம் எல்லாம் பண்ண சொல்லி சொல்லியிருக்கு. அதாவது நம்மளுடைய சனாதன தர்மம் அப்படின்னு சொல்கிறோமே, அதில் என்ன சொல்லிருக்குன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் நல்ல காரியங்களை நாம் பண்ண வேணும். அதுக்கு என்னென்ன காரியங்களோ அதெல்லாம் சொல்லணும் சொல்லு. அதில் வந்து ஸ்நானம் ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. அதாவது ஸ்நானம்னு சொன்னால் நாம் நித்தியம் குளிக்கிறோம், இது ஒரு ஸ்நானம்தான். தலை குளிக்கிறோம், தலை குளிக்காத இருக்குன்னு சொன்னால் அதுவும் ஒரு குளியல் தான். ஆனால் அவகாக ஸ்நானம், அவகாகம் சொன்னாங்கன்னா நல்லா முங்கி முழுகி ஸ்நானம் பண்ணக்கூடியது. அதுவும் புண்ணிய நதியில் ஸ்நானம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதில் பிரயாக, இப்போ வந்து பிரயாகராஜ்னு சொல்கிற அலகாபாத் இருக்குது, அங்கே வந்து திரிவேணி சங்கமம். திரிவேணின்னு சொன்னால் கங்கை, யமுனை, அந்தர்வாகினியாக, அதாவது உள்ள இந்த சரஸ்வதி நதியானவள் பிரவாகம் பண்ணுறாள் அப்படி இருக்குது. இது நமக்கு ரொம்ப தெரியும், கங்கை வரதும் தெரியும், யமுனை வரதும் தெரியும். ஏன்னா யமுனா தீர்த்தம் கருப்பாக இருக்கும், கங்கையினுடைய தீர்த்தம் நல்ல வெள்ளையாக இருக்கும். இது ரெண்டும் கலக்கிற இடம் நமக்கு தன்னா தெரியும். அந்த இடத்துல அந்தர்வாகினியாக உள்ளேயாக இருக்கக்கூடியவள் சரஸ்வதி நதி இருக்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் ஸ்நானம் பண்ணணும். ஆனால் அங்கே தான் பண்ணணும் இல்லை, புண்ணியமான தீர்த்தங்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் ஸ்நானம் பண்ணலாம். அது கங்கை, காவேரி எல்லாத்துக்கும். காவேரி கங்கையை காட்டிலும் காவேரி வசந்தது. இதுதான் நம்மளுடைய தட்சிண தேசத்தில் காவேரி தான் பிரதானமான ஒரு நதி. அந்த இதில் காவேரியில் பண்ணலாம்னு இருக்குது. பண்ணி பண்ணதுனாலன்னா சூரியன் பிரவேசிக்கிற போது எதுக்கு பிரவேசிக்கிறான்னு சொன்னால், தட்சிணாயனத்தில் விவசாயங்கள்லாம் பண்ணுறோம். விவசாயங்கள் ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆடி மாதத்தில் ஆரம்பித்து விவசாயங்கள் பண்ணுறோம். அது விவசாயம் பண்ணின உடனே தை மாதத்தில், அதாவது மார்கழி மாதத்திலேயே அறுவடை செய்கிறோம். அந்த அறுவடை செய்கிற போது என்ன பண்ணணும்னா, நமக்கு இந்த மழையை கொடுக்கக்கூடியவன் யாருன்னா சூரியன் தான். எப்படின்னா வெய்ய நாளில் சமுத்திரத்திலேருந்து ஜலத்தை கிரகிச்சு எடுத்துக்கொண்டு மழை நாளில் நமக்கு மழையாக பெய்து நமக்கு நம்ம சஸ்ய பயிர்கள் அபிவிருத்தியாகிறதுக்கோசரம் பண்ணுறான். அப்படி பண்ணினத்துக்கு ஒரு நன்றி கடன். எது செய்தாலுமே ஒரு ஒருத்தர் ஒரு நல்ல காரியம் பண்ணினா அவளுக்கு நன்றியாக நாம் காரியங்கள் செய்ய வேணும்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அந்த நன்றி கடனாகத்தான் உத்தராயணத்து அன்னைக்கு, அந்த மகர சங்கராந்தி அன்னைக்கு சூரியன் வார பூஜைன்ட்டு எல்லாருமே அதை பண்ணுவாள். வாசலில் ஒரு பொங்கல் வச்சு அது பொங்கலை வச்சு சூரிய நாராயணனுக்கு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி அதுவனுக்கு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் நான் பண்ணுவாள். அதுக்கு முத நாள் போகி பண்டிகை என்பது. போகி பண்டிகைன்னா நாம் இப்போ என்னமோ அதை தெரியல, பழசெல்லாம் கொளுத்துறதுன்னு ஒரு பழக்கத்தில் வச்சுருக்கோம். அதல்ல, போகின்றனா கெட்டதெல்லாம் போகட்டும் நல்லது வரட்டும்னு அன்றைக்கி நினைக்கவனாக சொல்லிக் கொடுக்க. அந்த மாதிரி இந்த போகி பண்டிகை அன்றைக்கி தான் நம்ம இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த நாள்லெல்லாம் இந்த இது பெயிண்ட் அடிக்கிறது என்ன, சுண்ணாம்பு அடிக்கிறது, இன்னொன்று அடிக்கிறதுன்னு இதெல்லாம் பண்ணி அன்றைக்கி பண்ணி வீடை சுத்தமாக வச்சுருப்பாங்க. அதுதான் ஒரு காரியம். அது போகி பண்டிகைன்னு அப்படி பண்ணி பண்ணுறோம். சங்கராந்தி அன்னைக்கு சூரிய நாராயணனுடைய பூஜை பண்ணி சூரியனுக்கு படையலிட்டு அதிலிருந்து அதனுடைய பிரசாதத்தை நாம் எல்லாம் எடுத்துக்கிறோம். அப்படிங்கிறதுனால மகர சங்கிரமணம்னு பேர் இருக்குது. அது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். நம்ம இதில் நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லி பண்ணிவிடுறோம். அதாவது கோபூஜை இதெல்லாம் பண்ணி பண்ணுறோம். இதே உத்தரப்பிரதேசத்துலலாம் போனால் கும்பமேளான்னு சொல்லி புண்ணிய தீர்த்தங்களில் எல்லாரும் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்கிறார். வெளிநாட்டை கூட தாய்லாந்தில் கூட இந்த மாதிரி இந்த ஒரு சங்கிரமணங்கிறத கொண்டாடுறான்னு தெரியுது. அவளும் இந்த மாதிரி உத்தராயணத்தில் வரபோது கொண்டாடுறான்னு சொல்ல அந்த மாதிரி அன்றைக்கி பண்ணணும். மறுநாள் மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல்னு வேணால் மாடுகள்லாம் மாடுகள் இருந்தால் தான் உழவு செய்ய முடியும். அந்த உழவு செய்த அந்த அந்த ஜீவன்களுக்கும் நன்றி கடனாக அன்றைக்கி அது பூஜைகள்லாம் பண்ணி அந்த பூஜை மாட்டுக்கு எல்லாத்தையும் பண்ணி பண்ணணும்னு சொல்லுங்க. கோமாதான்னு பேர். கோமாதான்னு சொன்னால் ஒரு பசுவை நாம் ஒரு நாள் ஒரு பூஜை பண்ணிட்டோம்னா எல்லா தேவதைகளும் பூஜை பண்ணினதாக ஆறுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கோமாதாவுக்கு பூஜை. அதுக்கப்புறம் காணும் பொங்கல். காணும் பொங்கல்ங்கிறது நல்லதாக இன்னுமே நல்லதாக நமக்கு காணப்படும், தெரியப்படும் அப்படின்னு சொல்கிறதாக அந்த மாதிரி இந்த சங்கராந்தியினுடைய விசேஷமானது ரொம்ப இதுவாக சொல்லப்படுது. எல்லா தேசங்கள்லேயும், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மா மாநிலங்கள்லேயும் சரி, அது மாதிரி வெளிநாட்டிலையும் சில மா சில தேசங்கள்லேயும் சரி, இந்த மகர சங்கராந்திங்கிறது ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவது. ஏன்னா சூரியன் வடக்கு பக்கத்துக்கு வரபோது தான் நல்ல காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிற நடக்கல பண்ணணும்னு சொல்கிற. நாம் இப்போ வந்து எல்லா காலத்துலையும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னாலும் கூட உத்தராயணம் உத்தராயணம் பிறந்தால் தான் சுப காரியங்கள்லாம் பண்ண வேணும். நிறைய கல்யாணம் காரியங்கள்லாம் சொன்ன மாதிரி சாதாரணமாக வழி வச்சனம் சொல்லுவோம், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி தை மாதம் வந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்குது. இதை எல்லாரும் நாம் எல்லாரும் கொண்டாடி பகவானுக்கு சூரியனுக்கு பிரீத்தியாக பண்ணினால் அடுத்த வருஷம் நமக்கு நல்ல மழையும் நல்ல சஸ்ய அபிவிருத்தி, அதாவது பயிர்கள் அபிவிருத்தி இல்லாமல் கொடுக்கறது அப்படிங்கிறதாக நம்மளுடைய சனாதன தர்மத்தில் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை எல்லாரும் அனுஷ்டித்து க்ஷேமத்தை அடைய முடியுமாக நாம் ஆராத்தியமான மாலவனுடைய திருவடியில் பிரார்த்தனை பண்ணி மங்களாசாசனம் பண்ணுறோம். நாராயணா.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எந்தெந்த சமயங்களிலே தர்மத்திற்கு, தர்ம பிரச்சாரத்திற்கு குறைவு ஏற்படுகிறதோ, தடங்கள் ஏற்படுகிறதோ, தீங்கு ஏற்படுகிறதோ, தவறான பாதையிலே மக்கள் சென்று கஷ்டப்படுகிறார்களோ, அந்த சமயத்திலே இறைவன் பல்வேறு அவதாரங்களை எடுத்து மக்களை நல்வழிப்படுத்தி ரட்சிக்கிறார், அனுகிரகம் செய்கிறார். அந்த விதத்திலே தான் மத்ஸ்ய, கூர்ம, வராக, நாரசிம்ம, ராம, பரசுராம, பலராம அவதாரங்கள்லாம் அமைந்திருக்கின்றன. இந்த கலியுகத்திலே கைலாசத்திலே இருக்கக்கூடிய கைலாயம்பதியான பரமேஸ்வரன் ஆதிசங்கரராக கேரளத்திலே காலடி எனும் ஊரிலே பிறந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள்ளாக பாரதம் முழுவதும் பாத யாத்திரையாக சென்று தர்மத்தை பிரச்சாரம் செய்தார்கள். காணாபத்தியம், கௌமாரம், சைவம், சாக்தம், வைஷ்ணவம், சௌரம் என்று சொல்லப்படுகின்றன. காணாபத்தியம் என்பது பிள்ளையாரை அடிப்படையாக கொண்டு முக்கியமாக கொண்டு பூஜிக்கக்கூடிய வழிபாட்டு முறை. இரண்டாவது கௌமாரம், சுப்பிரமணியருடைய வழிபாட்டு முறை. அறுபடை வீடுகள் தொடங்கி விசேஷமாக குமரக்கடவுளை பூஜிக்கக்கூடிய, அதன் மூலம் வம்ச விருத்தி போன்ற பல்வேறு நல்ல பலன்களை பெறக்கூடிய பக்த சமுதாயங்கள் உடைய பிரதேசமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி வருகிறது. வம்ச விருத்தி கராய நமஹா என்று குமரக்கடவுளுக்கு பெயர். கன்னியாகுமரி தொடங்கி கபாலீஸ்வரம், திருவத்தியூர் வரையிலே, தியாகராஜ சுவாமி வரையிலே பல்வேறு சிவக்ஷேத்திரங்கள், குறிப்பாக பஞ்சபூத ஸ்தலங்களையுடைய பெருமை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு உண்டு. சிவம் என்கிற ஒரு சொல்லிற்கு நல்லது என்று பொருள். ஸ்வஸ்ரேயசம் சிவம் பத்ரம் கல்யாணம் மங்களம் சுபம் என்பதாக அந்த சிவபெருமானுடைய திவ்யக்ஷேத்திரங்கள். சக்தி வழிபாடு என்பது தமிழ்நாட்டிலே விசேஷமாக காமாட்சியம்மன், மீனாட்சியம்மன், திருக்கடையூர் அபிராமி அம்மன், மங்களாம்பிகை, பகவதி அம்மன், கற்பகாம்பாள், வடிவுடையம்மன், அகிலாண்டேஸ்வரி, இப்படி பல்வேறு சக்தி க்ஷேத்திரங்கள் அமைந்த திவ்ய க்ஷேத்திரம் நம்முடைய தமிழ்நாடு. வைஷ்ணவம், திருமால் பரிபாலன மூர்த்தியாக காப்பாற்றக்கூடிய மூர்த்தியாக கோப்திரி கோவிந்த ரூபிணி என்கிற அந்த திருமாலுடைய திவ்ய தேசங்கள் நிறைய நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. மங்களாசாசனம் பெற்ற ஆழ்வாராதிகளால் பாடப்பெற்ற பல்வேறு வைஷ்ணவ க்ஷேத்திரங்கள் நிரம்ப பெற்றது நம்முடைய தமிழ்நாடு. ஆறாவதாக சௌரம், சூரிய வழிபாடு. இந்த அறுவகை சமயத்தை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலே விசேஷமாக கொண்டாடி வருகிறோம். ஞாயிற்றுக்கிழமை தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம், அதாவது பொங்கல், மகர சங்கராந்தி, இந்த நாட்களிலே சூரிய வழிபாட்டை விசேஷமாக நாம் செய்து வருகிறோம். சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்வது என்பது சிறந்த வழிபாட்டு முறை. அந்த சூரியனுடைய அனுகிரகத்தை பெற்று ஆரோக்கியமான வாழ்வு. அந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வட திசையை நோக்கி அமையக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே கன்னியாகுமரி தொடங்கி கங்கா சாகர் வரையிலே, மேற்கு வங்காளத்திலே கங்கா சாகரம் என்று புனிதமான கங்கை நதி சமுத்திரத்திலே கடலிலே சேர்கிறது. அதையும் தாண்டி அருணாச்சல பிரதேஷ் என்று நம்முடைய நாட்டினுடைய எல்லையிலே இருக்கக்கூடிய மாநிலத்திலே பரசுராம் குண்ட் என்று ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. லோஹிதா என்று ஒரு நதி இருக்கிறது. அங்கு வசிக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் சூரியனையும் சந்திரனையும் வழிபடுகிறார்கள். தோனி பூலா என்று பெயர். அங்கும் இந்த பொங்கல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. காஞ்சி மடத்தின் சார்பாக பல வருஷங்களாக இங்கிருந்து பக்தர்கள் சென்று நம்பூர் வழக்கப்படி பூஜை, ஹோமங்கள், பஜனைகள்லாம் செய்து சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று வருகிறார்கள். தேசிய ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தும் விதமாக அந்த சூரிய வழிபாட்டு முறை நடைபெற்று வருகிறது. இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே இந்த வருஷம் மிகச் சிறப்பாக வேதத்திலேயே சொல்லப்பட்ட புண்ணியமான தீர்த்தம் கங்கை யமுனை. சிதா சீதே சரிதோ யத்ரா சங்கதே என்பதாக வெள்ளையான நதி, வெள்ளை இல்லாத நதி என்பதாக கங்கையையும் யமுனையையும் குறிப்பிட்டு ரிக்வேதத்திலே அங்கு ஸ்நானம் செய்பவர்கள், புனித நீராடுபவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைகிறார்கள், பகவானுடைய அனுகிரகத்திற்கு பூரணமான பாத்திரர்களாக ஆகிறார்கள் என்பதாக மிக மிக புராதனமான வழிபாடாக வேதத்திலேயே சொல்லப்பட்ட அந்த வழிபாடு, சிறப்பான வழிபாடு. இந்த கங்கை யமுனை அந்த சரஸ்வதி அந்தர்வாகினி உள்ளே இருக்கக்கூடியது. அந்த திரிவேணி சங்கமத்திலே ஸ்நானம் செய்வது மிக புனிதமானது. அப்படிப்பட்ட இந்த புனித ஸ்நானத்தை இருபத்தோரு வருஷங்கள் யாத்திரை செய்து நம்முடைய காஞ்சி மகா பெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் வருஷம் முப்பத்தி நாலாம் வருஷம் அங்கு திரிவேணியிலே ஸ்நானம் செய்திருக்கிறார்கள். பிறகு அவருடைய உத்தரவின்படி நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் சஹஸ்ரலிங்கம் என்பதாக வேத பாராயணம் செய்து அந்த சமயத்திலே சிற்பிகளால் செதுக்கப்பட்ட அந்த சஹஸ்ரலிங்கத்தை கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்பதாக அந்த அலகாபாத் அந்த பிரயாகராஜிலே ஸ்தாபித்திருக்கிறார்கள். மூன்றாவது மாடியிலே சஹஸ்ரலிங்கம் காஞ்சியிலே தயார் செய்யப்பட்டது. மகா பெரியவர்களுடைய முன்னிலையிலே தயார் செய்யப்பட்டு நம்முடைய புதுப்பெரியவர்கள் அவர்களால் அந்த கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமத்தை ஒட்டி கங்கை கரையிலே இந்த சங்கர விமான மண்டபம் என்பது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வருஷம் பன்னிரண்டு வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளா உற்சவம் வருகிறது. பொங்கல் அன்று இது ஆரம்பிக்கப்படுகிறது, மகா சிவராத்திரியின் போது பூர்த்தி அடைகிறது. இப்படி இந்த புனிதமான இந்த தை தொடக்கத்திலே கோபூஜையும் செய்து மாட்டுப் பொங்கலை கொண்டாடி காணும் பொங்கலை பெரியோர்களுக்கெல்லாம் நாம் நம்முடைய மரியாதையை, வணக்கத்தை, வந்தனங்களை செய்யக்கூடிய அந்த காணும் பொங்கலையும் செய்து அந்த பொங்கல் பானையிலே பொங்கலோ பொங்கல் என்பதாக அதையெல்லாம் சொல்லி அந்த இறைவனுடைய அருளாலே அந்த கரும்புங்கிறது அம்மன் வச்சுருக்கக்கூடியது. அந்த இனிப்பு இனிப்பான ஒரு வாழ்க்கை, நல்ல சுவையான நல்ல வாழ்க்கை அமைந்து அனைவருக்கும் இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்து அனுகிரக பாத்திரங்களாகி கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்பதாக அந்த கங்காதேவியினுடைய அனுகிரகம் இந்த வருஷம் அனைத்து மக்களுக்கும் சிறப்பாக கிடைத்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று காமாட்சி அம்மனை, குரு பரம்பரையை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்று மணிவாசகப் பெருமான் கரைந்து உருகுவார். இறைவா, நீ விண்ணிலே விரிந்திருக்கிறாய், மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கிறாய், காற்றிலே கலந்திருக்கிறாய், நீரிலே நிறைந்திருக்கிறாய். அண்ட சராசரங்கள் அனைத்திலும் உந்தன் ஆளுமைதான். அந்த ஒப்பற்ற பரம்பொருளின் பக்தி எழுச்சிக்காலம்தான் மார்கழி மாதம். மார்கழி மாதம் நிறைவு பெற்ற பிறகு தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். மார்கழி மாதம் முழுவதும் திருமண வாழ்வை எதிர்பார்த்து காத்திருக்கும் பெண்கள் பாவை நோன்பு நோற்பார்கள். அதிகாலை பொழுதில் எழுந்து குளிர் புனலில் நீராடி, குளங்களில் ஆற்றில் நீராடி தங்களுக்கு தன்ன வாழ்க்கை துணை நலம் வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி நிற்பார்கள். அதைத்தான் திருவெம்பாவையாக திருப்பாவையாக நாம் பார்க்கிறோம். திருவெம்பாவையில் ஒரு பாடல், முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம், உன் அடியார்தாள் பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அவர் உகந்து சொன்ன பரிசே செய்வோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் என்று வேண்டுவார்கள். இந்த பெண்கள் யாரை தங்கள் கணவராக வேண்டும் என்று வேண்டுகிறார்கள்?
எம்பெருமான் சிவபெருமானின் அடியார்களைத்தான் வேண்டுகிறார்கள். ஏன் சிவபெருமானின் அடியார்கள்தான் தங்களின் வாழ்க்கை துணைவராக வேண்டும் என்று வேண்டுகிறார்கள்? பாற்கடலை கடைந்தபோது ஒரு புறத்தில் தேவர்கள், மறுபுறத்தில் அசுரர்கள். பாற்கடல் கடைந்தபோது அமுதம் கிடைக்கும் என்றுதான் கடைந்தார்கள். ஆனால் அமுதம் கிடைக்கவில்லை, ஆழகால விடம்தான் கிடைத்தது. அதை உண்பதற்கு எவரும் தயாராக இல்லை. ஆழகால விடம் உலகத்தையே பிரளயமாக அழிக்க முயற்சித்த போது எவரும் முன்வராத போது உலகத்தின் தலைவன் சிவபெருமான் தான். பிறவாதவன், இரவாதவன், சாவாதவன், மூவாதவன், அவனே ஆழகால விடத்தை உண்டான். உலக உயிர்க்குலம் அனைத்தையும் காப்பாற்றினான். தான் நஞ்சை தாங்கிக் கொண்டான், தான் விஷத்தை உண்டான். உலகம் வாழ்வதற்காக, உயிர்க்குலம் வாழ்வதற்காக அவன் கண்டத்தில் நஞ்சு தங்கிவிட்டது. அதனால் அவனுக்கு திருநீலகண்டன் என்று பெயர். அமுதம் கிடைக்கும் என்று ஆழாய் பறந்தவர்கள் ஆழகால விடத்தைக் கண்டு ஓடி ஒளிந்தவர்கள் மறைந்து விட்டார்கள். ஆனால் ஆழகால நஞ்சை உண்டவன் காலகாலத்திற்கும் என்றும் நித்தியமாய் நமக்கு காட்சி தருகிறான், பரிபூரணனாக காட்சி தருகிறான். இதுதான் உண்மையான தியாகத்தின் அடையாளம். இதுதான் இறைமையின் இருப்பிடம். இதுதான் அன்பின் பிறப்பிடம். இதுதான் அருளின் பிறப்பிடம். அப்படிப்பட்ட அந்த தலைவனின் குணம்தான் அவன் தொண்டர்களுக்கும் இருக்கும் என்று, அவர்கள்தான் எங்கள் வாழ்க்கை துணைவராக வேண்டுமென்று மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு நோக்கிற இந்த பெண்களின் கனவு. இது பிரார்த்தனை. இது பலிக்க வேண்டுமென்றுதான் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த நிலையிலேதான் தை மாதம் எவ்வளவு பக்தி காலமாக இருக்கிறதோ அதை போல உழைப்பின் காலமாக, வேர்வைக்கு வெகுமதி தருகிற காலமாக இருப்பதும் தைத்திங்கள் தான். நாடாகொன்றோ, காடாக ஒன்றோ, அவளாக ஒன்றோ, மிசையாக ஒன்றோ, எவ்வழி நல்வழி ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்று அவ்வை சொன்னதைப் போல ஒரு மண்ணின் பரப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதன் பூகோளத்தன்மை எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த நிலப்பரப்பை பொன் விளையும் பூமியாக மாற்றி காட்டுகிறவர்கள்தான் உழைக்கின்ற மக்கள். அந்த உழைப்பைத்தான் தை மாதத்தில் அந்த உழைப்பின் பரிசைத்தான் நாம் பெறுகிறோம். எண்ணி பார்த்தால் இறைவனுக்கு கூட பொன்னை மணியை வைரத்தை காணிக்கையாக தருவதை பார்ப்போம். ஆனால் தங்கள் வயலில் உழுத முதல் நெல்லை இறைவனுக்கு காணிக்கையாக தருகிற உழைப்பாளி மக்கள் தருகிற அந்த வேர்வையின் வெகுமதியைத்தான் இறைவன் அன்பாக ஏற்றுக்கொள்கிறான்.
நம்முடைய வாழ்வில் வேளாண்மை எதற்காக? பிறரை வாழ வைப்பதற்காகத்தான் வேளாண்மை. உயிர்க்குலத்தை வாழ வைப்பதற்குத்தான் உணவின் உற்பத்தி. அப்படி செய்து வீடு தேடி வருகிற நெல் யாருக்கு பயன்படுகிறது? ஒரு குடும்பத்துக்கு மட்டுமா? உற்றத்திற்கு, சுற்றத்திற்கு, நட்புக்கு, ஊராருக்கு, அனைவருக்குமே பயன்படுகிறது. விருந்தோம்பி வாழுகிற வீட்டு திண்ணைகள் ஒரு காலத்தில் தமிழகத்தில் நிறைந்து இருந்தது. இன்றோ விருந்தோம்புகிற இல்லங்கள் மறைந்து விட்டது. அதனால் விருந்தினர் விடுதிகள் தோன்றிவிட்டது. நட்சத்திர விடுதிகள் என்ற அந்தஸ்தை பெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் எண்ணி பார்க்கிறோம். இளையான்குடி மாறநாயனார் என்ற அடியவர் வீட்டுக்கு வந்த எவரும் பசித்திர விடக்கூடாது என்று எல்லோருக்கும் உணவை வாரி வழங்கினார். வறுமை வந்தது, ஏழ்மை வந்தது, வீட்டில் இருக்கிற நெல் முறை முடிந்து விட்டது. விதைத்து விட்ட நெல்லை கூட எடுத்து வந்து உபசரித்தார். அந்த மாண்பைக் கண்டுதான் இறைவன் அவர் இல்லம் தேடி வந்தான். விதை நெல் என்பது மூலதனம். அதை கூட கொடுத்து எவரும் பசியார பசியாக இருக்கக்கூடாது என்ற இளையான்குடி மாறநாயனாரின் இதயம்தான் இன்றைக்கு எங்கும் தேவைப்படுகிறது. அன்பின் விளைநிலமாக நம் தமிழ் மண் மாற வேண்டும். அன்பின் இருப்பிடமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையைத்தான் இந்த தை மாதம் முதல் திருநாள் பொங்கல் திருநாள், அதற்கு முதல் திருநாள் போகி திருநாள். போக்க வேண்டியதை போக்க வேண்டும். ஆசை, கோபம், பொறாமை என்ற தீய எண்ணங்கள் நம்மை விட்டு விடைபெற வேண்டும். அன்பு நம்மை ஆட்சி செய்ய வேண்டும். இயற்கையின் பேரிடர் தாக்குதல் எப்போது தோன்றினாலும் அதை பிறருக்கு உதவி செய்வதன் மூலம், பிறர் துன்பத்தை துடைப்பதன் மூலம், பிறர் துன்பத்தை இன்பமாக மாற்றுவதன் மூலம்தான் பொங்கி வரும் பொங்கலில் நாம் இனிமையை காண முடியும். உழவனின் உழைப்பில் விளைந்த அந்த சர்க்கரை பொங்கல் பொங்குகிற போது அவனும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் அனைவர் இதயத்திலும் வேண்டும். தித்திக்கும் கரும்பை போல் நம் வாழ்வு தித்திக்கட்டும். சர்க்கரை பொங்கலின் இனிமையைப் போல் நம் வாழ்வு இனிமையாகட்டும். எப்போதும் வேர்வை சிந்தி பெறுகிற பொருள்தான் மனதிற்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியை தரும். அப்படி உழைப்புக்கு மதிப்பை தருகிற பொங்கல் திருநாளை, தை முதல் திருநாளை வாழ்த்தி நாம் வரவேற்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாளின் நல்வாழ்த்துக்கள்.
நன்று நாள்தொறும் நம்வினை போயறும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்துள் உறை துன்று பொற்சடையானைத் தொழுமினே.
எல்லாமல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். அனைவருக்கும் போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் திருநாள் நல்லாசிகள். போகி என்பது போகத்தை தரக்கூடிய இந்திரனுடைய விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்திரனுடைய அதிபதியாக விளங்குபவர் அருணன், மழை. அந்த மழையை கொண்டுதான் விவசாயங்கள் செய்யப்படுகிறது. ஆகையினால் அதற்கு நன்றி பாராட்டவும், பழையன கழிதல் புதியன புகுதல் என்ற வகையிலே முன்பு இருந்த வீடுகளையெல்லாம் சுத்தம் செய்து வெள்ளையடித்து புதிய பழைய பொருள்களை எல்லாம் தூர வெளியிலே கொண்டு வந்து வைத்து இப்படி பல நிகழ்வுகளை செய்வதனாலேயும் போக்குதல் என்பதனால் போகி என்றும், இந்திரனை வழிபடுகின்ற நாட்களாக கொண்டாடுவதால் இதற்கு போகி என்றும் கொண்டாடப்படுகிறது. ஒரு ஆண்டினை இரண்டு அயனங்களாக பிரிப்பார்கள், தட்சிணாயனம், உத்தராயணம் என்று. ஆனி மா ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் ஈராக உள்ளது தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த கடைசி நாளிலே தான் நாம் போகி பண்டிகையை கொண்டாடுகின்றோம். பனி நீங்கி வெயில் உதயமாகின்ற காலம் இந்த காலம். தை ஒன்றாம் தேதி தொடங்கி ஆனி மாதம் நிறைவாக உள்ளது உத்தராயண புண்ணிய காலம். அது பகல் பொழுது என்றும் இதனை இரவு பொழுது என்றும் சொல்வார்கள். காரணம், நமக்கு ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். ஆகையினால் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில்தான் இந்த சூரியன் வழிபாடு நடக்கிறது. அதிலே நாம் கிராமங்களிலே விவசாயம் செய்கின்றவர்கள் நெல் அறுவடை செய்து உரலில் குத்தி அரிசியாக்கி அதன் பிறகு அந்த அரிசியை கொண்டு புது பானையில் பாலோடு தண்ணீர் கலந்து வைத்து இந்த அரிசியை போட்டு அது பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் கூவி அந்த பொங்கலை செய்து பதினாறு வகையான இலைகளை போட்டு காய்கறிகள் எல்லாம் வைத்து அதில் நம்ம மகர சங்கராந்தி சூரியனுக்கு படைக்கின்றோம். அதற்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாடு என்றாலே செல்வம் என்று ஒரு பொருள். ஆகையினால் இந்த மாட்டுச் செல்வத்தை கொண்டு நாம் அவர்களை போற்ற வேண்டும், ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கம் வேண்டும் என்பதனால் மாட்டுப் பொங்கலை அன்றைய நாள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கருநாள் என்றும் காணும் பொங்கல் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பொங்கல் என்பது பெரியாரை துணைக்கோடல் என்று வள்ளுவ பேராசான் காட்டுவதற்கிணங்க பெரிய வயதிலே மூப்புடையவர்களை எல்லாம் சென்று வணங்க வேண்டும். தை மாதம் நடைபெறுகின்ற இந்த பொங்கல் திருவிழா என்பது அனைவருக்கும் உகந்தது. இதிலே பல பலரோடு சேர்ந்து உண்ணுகின்ற ஒரு பாங்கும் இன்றைய பொங்கல் நாளிலே அமைந்திருக்கிறது. சமயம் மதம் கடந்த ஒரு நிலையில்தான் அவர்களை நாம் போற்றுகின்றோம். வள்ளுவ பேராசான் காட்டுவதற்கிணங்க இந்த பகுத்துண்டு கொண்டாடுகின்ற இந்த பொங்கல் நாளில் அனைவரும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும். மருத்துவ ரீதியாக இஞ்சும் மஞ்சளும் கொண்டு செய்யப்படுகின்ற உணவு பதார்த்தங்கள், காய்கறிகள் இவைகளை கொண்டு செய்வதுகின்ற இந்த பொங்கல் விழா எல்லோரும் இன்பம் பெருக்கி துன்பம் நீக்கி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி வளமான வாழ்வோடு இயற்கை நல்ல வரமாக நமக்கு கிடைத்து அதனோடு வாழ்ந்து நாமும் நலம் பெற வேண்டும், நாடும் நலம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.